ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா அடையாறில் இருக்க ஒரு பார்க் வந்திருக்கோம். இந்த பார்க்கு செம்ம ஃபேமஸான பார்க்கு. இதில் வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்களேருந்து செம்மையாக யூஸ் பண்ணிக்கலாம் இதை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லொக்கேஷன் எங்கே இருக்குன்னா கஸ்தூர்பாய் நகர், அதாவது மத்திய கைலாஷோட ஜங்ஷனுக்கு கீழே லெஃப்ட் சைடில் இருக்குது இந்த பார்க்கு. இது வாக்கிங் போகிறதுக்கு எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருமே எல்லாம் வாக்கிங் போகிறாங்க பாருங்கள். நேச்சுரலாக நல்லாயிருக்கும். நல்லா வாழை மரம்லாம் வச்சுருக்காங்க. வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா அடையாறில் இருக்க ஒரு பார்க் வந்திருக்கோம். இந்த பார்க்கு செம்ம ஃபேமஸான பார்க்கு. இதில் வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்களேருந்து செம்மையாக யூஸ் பண்ணிக்கலாம் இதை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லொக்கேஷன் எங்கே இருக்குன்னா கஸ்தூர்பாய் நகர், அதாவது மத்திய கைலாஷோட ஜங்ஷனுக்கு கீழே லெஃப்ட் சைடில் இருக்குது இந்த பார்க்கு. இது வாக்கிங் போகிறதுக்கு எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருமே எல்லாம் வாக்கிங் போகிறாங்க பாருங்கள். நேச்சுரலாக நல்லாயிருக்கும். நல்லா வாழை மரம்லாம் வச்சுருக்காங்க. வாங்க நம்ம வாக்கிங் போகலாம். வருமுன் காப்பதே சிறந்தது. நோய் வர்றதுக்கு முன்னாடி நம்ம காத்துக்கொள்ளணும். அதுக்கு அதிகாலையில் எல்லாருமே எழுந்து கொஞ்ச நேரம் ஒரு 20 மினிட்ஸ் நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம் நம்ம உடற்பயிற்சிக்காக. உடற்பயிற்சி நமக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. பாருங்கள், எல்லாம் நிறைய பேர் காலையில் விழுந்து போகிறாங்க. நல்லா மரம்னா மரமும் நிறையா இருக்குங்க. பாருங்க, நல்லா ஃபுல்லாக வச்சுருக்காங்க இடம்லாம். ரெண்டு சைடுமே அழகாக வந்து மரம் வச்சு சென்டரில் வந்து பார்க்கிங் ஸ்டோன் வச்சு ரோடு போட்டிருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா, நீட்டாக. இது வந்து 1 கிலோமீட்டருக்கு இந்த ரோடு போட்டிருக்காங்க. ரெண்டு சைடுமே வந்து பாருங்கள் எவ்வளோ மரங்கள் இருக்குது பாருங்கள், அழகாக. இந்த கனலுக்கு இந்த பக்கம் வந்து வாக்கிங் போகிறதுக்கு, ஜாகிங் வாக்கிங் போகிறதுக்கு, அங்கே வந்து அந்த பிரிட்ஜுக்கு கீழே வந்து பெரிய பார்க்கே இருக்குது, ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு. இங்கே பார்த்தீங்களா, சிசிடிவி கேமராலாம் வச்சு பயங்கரமாக கண்காணிக்கிறாங்க. ரொம்ப சேஃப்டியாக தான் இருக்கும். என்னடா இவ்வளோ தனியாக அப்புறம் அவ்வளோ தூரம் வர்றதுன்னு நினைக்காதீங்க. ரெண்டு பாடு காடாக இருக்கு, மரமாக இருக்குன்னு. ஆனால் நல்லா சேஃபாக இருக்குது. ஒரு நாள் என்ன பண்ணேன், நானே என் ஒய்ஃப் வந்திருக்கும் போது இந்த சில்ட்ரங்க விளாட்றவங்களா ஊஞ்சல் இருக்குங்கள, அதில் ஒய்ஃப் போயிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தாங்க. அங்கே செக்யூரிட்டின்னு சொன்னாப்புல, உட்காரலாம் கூடாது, இங்கே வந்து இங்கே வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க கேமரா, எங்களை திட்டுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஓ, அப்போ தெரியுது, ஓகே இங்கே ஓட வந்து ஃபுல்லாக சேஃப்டியாக தான் இருக்குது, வாட்ச் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி ரெகுலரு சாட்டர்டே சண்டே அவங்களுக்கு மீட்டிங் இருக்காங்க செக்யூரிட்டிக்கு. அவங்களுக்கு பெனிஃபிட்டில் என்னென்ன தேவை எல்லாம் சொல்கிறதுக்கு வந்து எவ்ரி வந்து சாட்டர்டே சொன்னாப்புல. எவ்ரி சாட்டர்டே வந்து இங்கே வந்து எவ்ரி சாட்டர்டே மீட்டிங் இருக்கான் செக்யூரிட்டி எல்லாருக்கும், எப்படி போயிட்டுருக்கு பார்க்குன்னு சொல்லிட்டு. ஆனால் ரொம்ப நீட்டாக வச்சுருக்காங்க. எங்கிட்ட கனல் தெரியுதா? ரெண்டு சைடும் கனல். பிரிட்ஜு கீழே வந்து ஒர்க் அவுட்டு நல்லா சேஃப்டியானதான், பயப்பட தேவையில்ல. ஒருவேளை நீங்கள் அடையாறில் இருந்தால் இந்த பார்க்கை நீங்கள் உபயோகப்படுத்திக்குங்க. ரெண்டு சைடுமே வந்து நல்லா மரத்தினால நல்லா சூழ்ந்துருக்குங்க. பார்த்தீங்களா? அடிக்கிற வெயிலுக்கு நீங்கள் வந்து நான் பார்க்க போகலாம். இந்த ஃப்ரெண்ட்ஸ், இங்கே கவனிச்சிங்களா? இந்த சென்டர் ரோட்டில் ஒரே ஒரு மரம் வந்துருக்கு. இந்த மரத்தை வெட்டாமல் ரோடு போட்டிருக்காங்க. பார்த்தீங்களா? செம இல்லை? இப்படி எல்லாம் நினச்சாங்கன்னா வந்து நாட்டில் வந்து தண்ணீர் பஞ்சம்லாம் வராதுங்க. மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம்னு சும்மா சொல்லியிருக்காங்க. இங்க பாருங்க, அழகாக இங்கே மட்டும் விட்டுட்டு ரோடு போட்டிருக்காங்க. Hats off. இங்கே பாருங்க, காம்பவுண்டு போட்டிருக்காங்க சைடில். கரெக்டாக அந்த இடத்துல வந்து ஒரு மரம் வருதுங்க. அந்த மரத்தை ரைட்டாக வந்து கேப் விட்டு போட்டிருக்காங்க. பார்த்தீங்களா? நல்லா யோசிச்சிருக்காங்க, பரவாயில்ல, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, சந்தோஷமாக இருக்குது. வணக்கம் ப்ரோ,
வணக்கம் ப்ரோ.
உங்கள் பேர் என்ன ப்ரோ?
என் பேர் ஸ்ரீசரண்.
ஓகே, நீங்கள் அடையாரா?
அடையார் தான், வீடு பக்கத்தில் தான் இருக்குது.
அப்படிங்களா?
ஆமாம்.
Super super bro. இதோ எப்போதுமே ஜாகிங் வந்துடுவீங்களா?
நான் இருக்கிற வரைக்கும் வந்துடுவேன், டெய்லி ஜாகிங் வருவேன். இந்த பார்க் தான் வருவேன். வீட்டு பக்கத்தில் இருக்கிறனால இதுதான் ஆக்சசிபிளாக இருக்குது.
ஆ ஓகே ப்ரோ. ஆனால் இந்த மாதிரி சென்னையில் வந்து ஒரு ஜாகிங் ரோட் போட்டு இந்த மாதிரி இல்லை, எங்கேயுமே கிடையாது.
ஆக்சுவலாக இது வந்து ஜாகிங் ரோடுன்னு நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் இதுக்கு ஆக்சுவலாக பேர் வந்து மியாவாக்கி ஃபாரஸ்ட்.
ஓகே ஓகே,
ஆக்சுவலாக என்னோட எம்பிஏ டிகிரி வந்து சஸ்டைனபிலிட்டி டிகிரி, என்விரான்மெண்ட் சஸ்டைனபிலிட்டி. நான் இந்த ஃபாரஸ்ட் பற்றி படிச்சிருக்கேன்.
super bro.
ஆக்சுவலாக சிட்டிஸில் வந்து இந்த மாதிரி நிறைய இனிஷியேட்டிவ்ஸ் எடுக்கணும். பட் இது எடுத்ததே பெரிய விஷயம். ஆக்சுவலாக எடுத்து மெயின்டைனும் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக கிட்டத்தட்ட 7000 சில்லற சாப்ளிங்ஸ் இருக்குது.
ஆமாம், அல்ல ஆமாம்
அதே மாதிரி இதை மெயின்டைனும் பண்ணுறாங்க. இது வந்து எப்படி யூஸ் ஆகுதுன்னா, அதாவது சிட்டியில் வந்து மரம் வளர்த்தா மாதிரியும் ஆச்சு, மர வளம், மரங்களோட வளம் வந்து பெருகுன மாதிரியும் ஆச்சு.
ஆமாம்
அதே மாதிரி நம்ம ரெக்ரியேஷனல் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஜாகிங், வாக்கிங் அதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மல்டிபர்பஸ் யூஸ் ஆகுது.
சேஃப்டி எப்படி ப்ரோ இங்கே?
சேஃப். ஈவினிங் மட்டும் வர வேணாம் ப்ரோ. ஈவினிங் 6, 6:30க்கு மேலே வர வேணாம், இருட்டாயிடும், வௌவால்கள் சுற்றும்.
இருட்டாயிரும்.
அதனால வந்து அதே மாதிரி இங்கே நிறைய மரங்கள் இருக்கிறதுனால நிறைய பிராணிகளும் இருக்கும், பாம்புகள் அந்த மாதிரி ஏதாவது இருக்கும்.
ஓகே ஓகே கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ ஈவினிங் 6 o'clock மேலே வர வேணாங்கிறது என்னோட கருத்து.
ஓகே, சூப்பர் ப்ரோ. சிசிடிவி கேமராலாம் பார்த்துருக்கேன், போகும்போது பார்த்தேன். சிசிடிவி கேமராலாம் இருக்குது, பரவாயில்ல, சேஃப்டியாக இருக்குது. லேடிஸ் வர்றதுக்குமே எந்த பிரச்சனையும் கிடையாது.
சேஃப்டியாக இருக்குது. ஆனால் வந்து உயிரினங்கள் கிட்ட இருந்து நம்மளை பாதுகாக்கணும்னா இருட்டுன அப்புறம் வர வேணாங்கிறது தான் என்னோட இது.
Super super bro. Okay, thanks bro, thanks for your review bro.
Thank you bro.
மரம் வந்து அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குங்க வாழை மரம். பாருங்கள், பார்க்குள்ள வாழை மரம்லாம் வச்சு தான் பார்க்குறேன். தனியாக இதுக்குன்னே ஒதுக்கி ஒரு ஸ்பேஸ் மாதிரி வச்சு அழகாக சூப்பராக இருக்குது. சென்னையில் எவ்வளோ பார்க் இருந்தாலும் இந்த பார்க் கொஞ்சம் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அடையாறில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த பார்க்கு. நல்லா வாழை மரம் வச்சு வாக்கிங் போகிறதுக்காக போட்டிருக்காங்க. மோட்டர் ரூம் அது அழகாக ஓவியங்களை வரைஞ்சி கரெக்டாக பிரிட்ஜு கீழேங்க நல்லா யூஸ் பண்ணிருக்காங்க கவர்மெண்ட்டு. கவர்மெண்ட்டுக்கு நம்ம கண்டிப்பாக அது ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லணுங்க. Great work. அப்படியே சென்னை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி நல்லாயிருக்கும், நீட்னாவாக இருக்கும். சின்ன பிள்ளைங்க விளையாடுறதுலேருந்து பெரியவங்கள வரைக்கும் பயங்கரமாக இதாக இருக்குது. ஊஞ்சல்லாம் இருக்குங்க, ஊஞ்சல் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. சர்ஃப் பண்ணுற மாதிரி இது குழந்தைங்க விளையாடுற மாதிரி நல்லா இதாக இருக்குது. எல்லாம் சின்ன பிள்ளையில வந்து போட்டி போட்டு விளையாடுறது. அட்வென்ச்சர்லாம் இருக்குங்க. அட்வென்ச்சர் பாருங்க. வா, என்னங்க மினி ஒர்க், மினி ஜிம்மே இருக்குங்க இங்கே. அதே மாதிரி வாஷிங் ரூம்லாம் இருக்குது, ரெஸ்ட் ரூம்லாம் இருக்குது, யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, ஜாகிங் போகிற மாதிரி இருக்குங்க. செம்மங்க, ட்ரை பண்ணுவோம். வா, சூப்பருங்க.
ஸோ இது என்னன்னா, இது ஒர்க் அவுட் மாதிரி தான். இது ஒர்க் அவுட் பண்ணலாம், ட்ரை பண்ணலாம். செம்மையாக இருக்கு. சரி, இது ஒரு காலை வச்சு, இது ஒரு காலை வச்சு, வேறு எப்படி நல்ல ஒரு காலுக்கு எக்ஸசைஸ். சூப்பர், நல்ல ஒரு விஷயம் தான் இது. நல்லாயிருக்கு ஒர்க் அவுட். இன்னொருத்தர் காலை ஆட்டி இருக்கிறாப்புல. பேட்மிண்டன் கிரவுண்டுங்க, பேட்மிண்டன் கிரவுண்டு இது. காலைல 6 மணி மாதிரி அங்கே இருக்குது. வெயில பார்த்தீங்களா, பயங்கர வெயிலாக இருக்குது. அதெல்லாம் செடியெலாம் நிறையா வச்சுருக்காங்க, கண்டுலாம் நேச்சுரலாக இருக்குது. நல்லா ஓவியம், ஒவ்வொரு பில்லருக்குமே வந்து நல்லா ஓவியங்களை வரைஞ்சிருக்காங்க. நேச்சுரல் ஓவியங்கள் தான் எல்லாமே. ஒவ்வொரு பில்லருக்கும் வரிசையை பாருங்கள். 50 அடிக்கு ஒரு இடத்துல வந்து பியூர் வாட்டர் வச்சுருக்காங்க. 50 அடிக்கு ஒரு இடத்துல வச்சுருக்காங்க பாருங்கள், ஃபில்ட்ரு வாட்டர் தான். சூப்பர். ரெகுலராக இதெல்லாம் வந்து தண்ணி விட்டாதாங்க நல்லா பாதுகாக்க முடியும். நல்லா கண்டுலாம் வச்சுருக்காங்க, கொய்யா கண்டுலாம் இருக்குங்க. Super super. அது இட்லி போகுங்க. ரெண்டு சைடுமே நல்லா அழகாக இருக்குது, நேச்சுரலாக.
அடையாறில் பக்கத்தில் இருக்கிறவங்க இந்த பார்க் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பக்கத்தில் வந்து காலேஜ், பாலிடெக்னிக் காலேஜ் இருக்குங்க. ஸோ பசங்களாம் வந்து இங்கே படிக்கிறதுக்கு, உட்காந்து ஸ்டடி பண்ணுறதுக்குமே வந்து ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது, உபயோகமாகவும் இருக்குது. Super super. இந்த மாதிரி வந்து சென்னை சிட்டி ஃபுல்லாக கவர்மெண்ட் வந்து ஒரு நல்ல ஒரு முயற்சி செய்தால் சென்னை சிட்டி இன்னும் சூப்பராகிடும். பசங்க படிக்கிறாங்க, ஸ்டடி பண்ணுறாங்க. நல்ல ஸ்பேஸுங்க எல்லாத்துக்குமே. இந்த நைட் டைம்லாம் வந்து டான்ஸ் ப்ரோக்ராம் நடக்கும் இங்கே. ஆக்சுவலாக வந்து ட்ரைனிங்லாம் இங்கே தான் எடுப்பாங்க எல்லாருமே. கல்ச்சுரலு, காலேஜ் பசங்க, ஸ்கூல் பசங்க. ஈவினிங் டயத்தில் இன்னும் களை கட்டுங்க. ஈவினிங்கோட உங்களுக்கு செனரியோ எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ஈவினிங் டைமில், நைட் டைமில் காட்டுறேன் உங்களுக்கு. பார்த்தீங்களா? அழகா ட்ரைனிங் அது சின்ன வயசில். இது காவியம். எனக்கு ஒரு போஸ்ட் ஜிம்னாஸ்டிக் போல அது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, சூப்பராக. ஒரு ஜாக்கிங் மாதிரி வச்சுக்கலாங்க, சேஃப்டியாக வச்சுக்கலாம் அந்த இடத்துல.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோட எண்டில் வந்துட்டோம். இன்றைக்கி நம்ம அடையாறு பார்க்கை எக்ஸ்ப்ளோர் பண்ணியாச்சு. பார்த்துருப்பீங்க, தெரிஞ்சிருப்பீங்க. இந்த அடையாறு பகுதியில் இருக்க மக்கள் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு பிளேஸில் நம்ம மீட் பண்ணலாம். Take care, bye, see you.